நாம் இப்போ ரீசெண்டாக சிறுதானிய வகைகளும் அதனுடைய பயன்கள் பற்றி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கம்பு நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நீரிழிவு நோய் தாக்கம் கொண்டவர்கள் சர்க்கரை சத்துக்கள் அதிகம் உள்ள அரிசி போன்றவற்றை சாப்பிட முடியாது. அந்த அரிசிக்கு மாற்றாக தினமும் கம்பு கூழ், களி, தோசை போன்றவற்றை செய்து சாப்பிடுவது அவர்களின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இழந்த உடல் சக்திகளை மீட்டு தர வல்லது இந்த கம்பு. சிறுதானியமான கம்பில் பல உடலுக்கு தேவையான சத்துக்களும் வேதிப்பொருட்களும் விட்டமின்களும் நிறைந்துள்ளன. இந்த கம்பை தொடர்ந்து உணவாக உட்கொள்பவர்களுக்கு உடலில் நோய் எதிர்ப்பு திறன் மேம்பட்டு உடலை பல நோய்களிலிருந்து தாக்கத்திலிருந்தும் காக்கிறது. நாம் உண்ணும் உணவுகள் அனைத்தும் எளிதில் செரிமானம் அடைய வேண்டும். கம்பு நார்ச்சத்து அதிகம் கொண்டது. வயிற்றில் செரிமான கோளாறுகள் மற்றும் புண்கள் கொண்டவர்கள் தொடர்ந்து சில காலம் உண்டு வருவதனால் வயிறு சம்பந்தமான அத்தனை குறைபாடுகளையும் நீக்குகிறது. பசி அதிகம் எடுப்பவர்கள் அடிக்கடி எதையாவது உண்பதால் அவர்களின் உடலில் கட்டுப்பாடு இல்லாமல் எடை அதிகரித்து விடுகிறது. இவர்கள் கம்பு கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை உண்பதனால் பசியை சரியான நேரத்தில் மட்டுமே எடுக்க செய்து இவர்களின் உடல் எடையை குறைக்குது இந்த கம்பு. இன்றைய காலங்களில் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் குடல் புற்றுநோய். கம்பு உணவுகளை தினந்தோறும் ஒரு முறையாவது உட்கொள்பவர்களுக்கு குடல் புற்று ஏற்படுவது தடுக்கப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கம்பு அதிகம் உட்கொள்பவர்கள் இரத்தத்தில் இருக்கும் செல்களின் பிராணவாயு உபயோகிப்பை அதிகப்படுத்துவதனால் அவர்களின் தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுத்து தோல் பளபளப்பையும் இளமை தோற்றத்தையும் தருகிறது. நமக்கு முதுமை அடைவதை தாமதப்படுத்தி தருது. புதிதாக குழந்தை பெற்ற சில தாய்மார்களுக்கு ஒரு சில சமயங்களில் தாய்ப்பால் சுரப்பு குறையும் அல்லது நின்று விடுகிறது. இந்த தாய்மார்கள் தினமும் கம்புக்கூழ் அல்லது களி போன்றவற்றை உண்பதனால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்குது. பெண்களுக்கு மாதம் தோறும் ஏற்படும் மாதவிடாய் சமயங்களில் அதிக இரத்தப்போக்கும் அடிவயிற்று வலியும் ஏற்படுது. இப்படியான நேரங்களில் இளம் சூடாக கம்பு கூழ் அல்லது கம்பு சூப் அருந்த மேற்கண்ட பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியும். கம்பு இரத்தத்தில் இறுக்கத்தன்மையை தளர்த்தி பிராணவாயு கிரகிப்பை அதிகப்படுத்துவதனால் உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றை ஏற்படும் வாய்ப்பை தடுக்கிறது. இரத்தத்தில் இருக்கும் கழிவுகளை நீக்கி இரத்தத்தை தூய்மைப்படுத்துது. இதனால் உடல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது. வெயிலில் அதிகம் அலைகிறவர்கள், கடின வேலை செய்பவர்கள் அதிகம் சோர்வடைவார்கள். இவர்கள் புத்துணர்வு பெற கம்பை கூழாக்கி அதனுடன் மோர் கலந்து மதிய வேளைகளில் அருந்தி வந்தால் உடல் சோர்வுகள் நீங்கி புத்துணர்வு கிடைக்கும்.
அஜீரண கோளாறு கொண்டவர்கள் கம்பம் கஞ்சியை அருந்தி வந்தால் அஜீரண கோளாறுகள் நீங்கி நன்கு பசி எடுக்கும். வயிற்றில் புண்கள் உண்டானால் வாயிலும் புண்கள் ஏற்படும். மேலும் வயிற்று புண்களை குணப்படுத்தும் குணம் கம்புக்கு உள்ளது. கம்புடன் அரிசி சேர்த்து நன்கு குழையும்படி சோறாக்கி மதிய உணவில் சேர்த்து கொண்டால் குடல் புண், வயிற்று புண், வாய்ப்புண் குணமாக்கும். உடல் வலுவடைய கம்பு மிகச்சிறந்த உணவு. அடிக்கடி கம்பங்கஞ்சி சாப்பிட்டு வந்தால் உடல் வலுவடைகிறது. கண் நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து பார்வையை தெளிவாக்குகிறது. இதயத்தை வலுவாக்கும், சிறுநீரை பெருக்கும், நரம்புகளுக்கு புத்துணர்வை கொடுக்கும், இரத்தத்தை சுத்தமாக்கும், உடலில் தேவையற்ற நீரை வெளியேற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டும், தாதுவை விருத்தி செய்யும், இளநரையை போக்கும் இந்த கம்பு. அதிகமாக கம்பம் கஞ்சி அருந்தினால் சில சமயங்களில் இருமல், இரைப்பு போன்றவை உண்டாக்கும். அதனால் அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் சிந்தனை தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை காக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.